ஹாய் நண்பர்களே, welcome to R K ANIME LOVER. போன எபிசோடில் என்ன பார்த்தோம்? ஹீரோ மார்ஷல் ஆர்ட்ஸ் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தான். அதுவும் அவனோட பழைய வேர்ல்டில் இருந்ததை அதை வந்து ஒருத்தன் எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தான் ஹீரோவை கடத்திட்டு போகிறதுக்கு. அதோட போன எபிசோடு முடிஞ்சிச்சு. அதுலேருந்து இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாம் வாங்க. நீ இப்போ என்ன சொல்கிற? என்னோடய அப்பா என்ன ரகசியமாக பாதுகாக்க சொன்னார், நீ அதனால என்ன ரகசியமாக நீ பார்த்துக்கிட்டு இருந்தியா? யங் மாஸ்டர், ஆமாம், உங்கள் அப்பா தான் பார்த்துக்க சொன்னார் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நான் பயிற்சி செஞ்சதெல்லாம் நீ வேடிக்கை பார்த்துட்ட, ஃபுல்லாக பார்த்துட்ட தானே? அது என்ன சொல்கிறதுனா, எங்கள் மா மாஸ்டர் என்ன மன்னிச்சிருங்க, உங்கள் அப்பா தான் உங்களை பார்த்துக்க சொன்னார், அதனால தானே இப்படி வந்தேன் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். ஐயோ, இது ரொம்ப தப்பாக போகுதே, இது மட்டும் நம்ம பயிற்சி எடுக்கிறது வெளியில் தெரிஞ்சுச்சுன்னா பெரிய பிரச்சனையில் போய் முடியுமோ அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் நீ அப்பாவுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக அவர் தாண்டகம் ஆடிடுவாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். என்னோடய கிளான் பேர் வந்து கோல்டன் டைகர் வால். இருக்க பத்து கிளான்லேயும் விக்கஸ்டான கிளான்னு சொன்னால் என்னோடய கிளான் தான் சொல்லலாம். அதோட நிறைய நல்ல பேரை சேர்த்து வச்சுருக்கு இந்த ஆர்த்தோடாக்ஸில், அதனால எங்கள் கிளானுக்கு நிறைய நல்ல பேர் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அதோட என் கிளானில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லவங்க, அதோட ஆர்த்தோடாக்ஸு அந்த செட்டுக்கெலாம் கொஞ்சம் ஏற்ற மாட்டமே எல்லாமே பண்ணுவாங்க, அதனாலேயே நல்ல பேர் இருக்குது என் கிளான் மேலே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். கோல்டன் டைகர் வாலோட லீட்ரு என்னோடய அப்பா தான். என்னோடய அப்பாவுக்கு ஒரே ஒரு மனைவி, எனக்கு முன்னாடி ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க. என்னோடய அப்பாவோட பேர் வந்து ஜேகா. அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு அடுத்து பிறந்த சிங்கக்குட்டி அடுத்து பிறந்தது நான் தான். என்னோடய பேர் யோன்ஹாவ் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் மகனே, உன்னை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையாடா அப்படின்னு ஹீரோ பார்த்து ஹீரோட அப்பா கேட்டுக்கிட்டு இருக்கார். ஆமாம், என்ன விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னு ஹீரோ கேட்குறான். நீ ஒரு ஆளின்னு ட்ரூப்ஸ் பயன்படுத்துகிற ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டு இருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையாடா? அப்பா, அது வந்து என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லைப்பா அப்படின்னு ஹீரோ அவனோட அப்பா பார்த்து கேட்குறான். ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்கிறான், என்னக்கிட்ட பொய் சொல்கிறதுக்கே உனக்கு எவ்வளோ தைரியம்டா அப்படின்னு ஹீரோட அப்பா ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. டேய் மவனே, நீ தரையில் படுத்து உருள்றதையும் காற்றுலேயே குத்திக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டுட்டானா, அந்த தற்காப்புகள்லாம் குப்பைக்கு சமண்டா, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுடா, அதை ஏன்டா நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்க? ஹீரோ ஒரு உருட்டு உருட்டுவான் பாருங்க அவங்க அப்பாட்ட. அப்பா, நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் பயன்படுத்துகிற மார்ஷியல் ஆர்டிஸ்ட் ஒரு ஜீனியஸால் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு. அவர் மிகப்பெரிய மாஸ்டரு. அவரை நான் எதர்ச்சியாக தான் சந்தித்தேன். இந்த மேம்பட்ட மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டை எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, அதனால தான் நான் இதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஹீரோ ஒரு பெரிய உருட்டை உருட்டி விடுவாங்க அப்பாட்ட. டேய் மவனே, நீ பொய் சொல்கிறீன்னா அது கொஞ்சம் பொருந்தின மாட்டேன் சொல்கிறா, எவ்வளோ துணிச்சலாக உங்கள் அப்பான்ட்டே வந்து பொய் சொல்கிற, ஐயையோ இதில் அவர் உழுவுல போலையே, இன்னும் கொஞ்சம் ஏற்றி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரிடா மவனே, விளாண்டதெல்லாம் போதும், உண்மையிலேயே நீ தற்காப்பு கலையை கற்றுக்கணும்னா அதை நீ இப்படிலாம் கற்றுக்க வேண்டாம். நான் உனக்குன்னே ஏற்ற மாட்டேன் ஒரு மாஸ்டரை கண்டுபிடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மவுண்ட் வாசட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய்ட்டு நீ எக்ஸ்டர்னல் டிசேபிளாக சேரணும் அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு ஹீரோக்கிட்ட.
எப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, என்னோடய தற்காப்பு கலை அவங்க சொல்லிக் கொடுக்குறதோட மேம்பட்ட தற்காப்பு கலை, இதெல்லாம் அவங்களால ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது, அதனால் நானே கற்றுக்கிறேனே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஆமாம், இப்போ என்னடா சொன்ன நீ? நீ இவ்வளோ பிடிவாதமாக இருந்தாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ இன்னும் பத்து நாளில் அவா பிரிவுக்கு செல்ல போகிற, சரியா? தயாரா இரு. எப்பா நான் போகிறேன்னு உன்ட்ட சொல்லவே இல்லையா, யாயா திடீர்னு என்ன அனுப்பிக்கிற அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்பா என்னோட ஒரு பெட்டு கட்டுறீங்களா? ஆமாம், என்ன பெட்டு? நீங்கள் மவுண்ட் வாசட்டில் உங்களுக்கு ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்காருன்னு தானே நாங்கள் அனுப்புகிறீங்க. அப்போனா என் வயசுலேயே அங்கே ஒரு சீடன் இருப்பான்ல, அவனை என்னோட பேரிங் போட விடுங்க. நான் அவனை ஜெயிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் யாரோட மார்ஷியல் ஆர்ட்ஸு பெருசுன்னு. இப்போ ஒத்துக்கிறீங்களா பெட்டுக்கு அப்படின்னு ஹீரோட அப்பா பார்த்து கேட்குறான். இவன் ரொம்ப சீரியஸாக இருக்கானோ அப்படின்னு ஹீரோ அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. ஹீரோ சொல்கிறான், நான் ஒண்டி தோத்துட்டேன்னா நீங்கள் சொல்கிற எந்த ஆர்டராக இருந்தாலும் நான் தட்டாமல் கேட்குறேன். அதே நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் பயிற்சி எடுக்கிறதுல எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, நீங்கள் என்னை நோண்டக்கூட கூடாது, சரியா? சும்மா சும்மா நோண்டிக்கினே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஓஹோ, நல்ல ஒரு ஐடியா அவனே கொடுத்துருக்கான். ஆட அதுவாக வந்து சிக்குதையா, இதை வச்சு அவனை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு ஹீரோட அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, பெட்டுக்கு நான் ரெடி. எவன் தோக்குறானோ அவன் ஜெயிச்சவனோட பேச்சை கேட்கணும், இதுதான் பெட்டு, என்ன ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஹீரோட அப்பா கேட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. சரி நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கோரஸாக சொல்கிறாங்க. அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் ஒரே மாட்டமே இருக்காங்கய்யா. சரி இதாயா பெட்டு, முடிஞ்சா என்னை தோக்கடிச்சு காட்டியா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோட அப்பா யோசிக்கிறாரு, அடே மவனே, என்னோட வலையில் வந்து இப்படி மாட்டிக்கிட்டியாடா நீ, நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைடா. ஏன்னா அங்கே நீ போட்டி போட போகிறவன் அப்படிப்பட்ட ஆள். அவன் தற்காப்பு கலையில் எவ்வளோ சிறந்தவன் தெரியுமா? அவனை மவுண்டோட ப்ளம் பிளாசம்னே சொல்லுவாங்க. அவனோட ஸ்கில்லு ஃபஸ்ட் ரேட்டு வாரியருக்கு ஈக்குவலாக இருக்கும். நீ கண்டிப்பாக தோற்று போயிடடா மகனே ஹீரோ நினைக்கிறான். கண்டிப்பாக நான் தான்டா ஜெயிப்பேன், முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணிக்கடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். மவுண்ட்வா ப்ளம் பாசம்னு சொன்னாங்களேப்பா, அவனை தான் காட்டுறாங்க. அவனும் அவனோட சீனியரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சீனியர் என்கிட்ட நீங்கள் கொஞ்சம் நல்லாவே சண்டை போடுங்க. அட்டச்சை மிஸ் பண்ணிட்டேனே, இன்னும் கொஞ்சம் வேகமாக அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ பின் வாங்காமல் முடிஞ்சா என்னோட வந்து மோது அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவனோட சீனியர் அட்டாக் பண்ணுறது போயிட்டுருக்கான். அவன் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான், சிக்ஸ் கம் ஸ்வாடு டெக்னிக் அப்படின்ட்டு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். அவனோட ஸ்வாடுலேருந்து ஒரு எனர்ஜி மட்டும் போய் அவனோட சீனியரோட ஸ்வாடை தாக்குது. பெரிய ஒரு வெடி விபத்து மட்டும் நடக்குது. அவன் பார்க்குறான், என்ன ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கு, இந்த அட்டாக்கில் என்னோடய ஸ்வாடே கருகி போயிட்டே. அந்த சீனியர் பார்த்துக்கிட்டு இருக்கான். யோட்டோ, நீ எல்லாமே சீக்கிரமே கற்றுக்கிட்டு வர, நீ எல்லாத்தையும் சீக்கிரமே கற்றுப்பேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பிக் பிரதர், நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சரியா, நான் இன்னும் கடினமாக பயிற்சி எடுத்து மார்ஷல் ஆர்ட்லேயே பெரிய ஆளாக வருவேன், நான் இன்னும் கடினமாக பயிற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டக்குன்னு அங்கிட்ட ஒரு வாய்ஸ் கேட்குது. ஆஹா, நல்லாவே சண்டை போட்டேன், நல்ல ஒரு பேரிங், நல்லா தான் இருந்துச்சு உங்கள் சண்டை அப்படின்னு அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். மாஸ்டர் நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு அந்த க்யூட்டாக கேட்குறான். இவன் நல்லாவே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வரான், இவன் மட்டும் ஒரு சீடன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு யோட்டோவோட மாஸ்டர் அவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து ப்ளம் பிளாசம் வாரியர் கி கியோட்டோ. இவர் வந்து ஃபஸ்ட்டு எல்டர்னு சொல்கிறாங்க மவுண்ட் வாசட்டில். மாஸ்டருக்கு என்னோட வணக்கங்கள் அப்படின்னு கியோட்டோ சொல்கிறான். நம்ம ரெண்டு பேரும் போகிறதுக்கு இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குன்னு உன்கிட்ட சொல்லலையா? ஆமாம், என்ன மீட்டிங்கு? உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு யோட்டோ பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, நல்ல செய்தியா அப்படின்னு சந்தோஷப்படுறான் அவன். என்னோடய பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன் அவனோட வீட்டுக்கு நம்மளை சாப்பிட்றதுக்கு அழைச்சிருக்கான், அங்கே தான் போகணும். அப்போனா அங்கே நிறையா ஸ்வீட்டு இருக்கும்ல, நான் நிறையா ஸ்வீட்டு சாப்பிடுவேன், ஐயா ஜாலி அப்படின்னு கடந்து குதிச்சிக்கிட்டு இருக்கான் அவன். ஆமாம் ஆமாம், அங்கே நிறையா ஸ்வீட்டு இருக்கும், டன் கணக்கில் இருக்கும் ஸ்வீட்டு அப்படின்னு அவனோட மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. நம்ம அங்கே போனோம்னா என் ஃப்ரெண்டோட பையன் ஏதோ ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டு இருக்கானா, அது வந்து வேறு ஏதோ ஒரு தற்காப்பு கலைன்னு சொல்கிறாங்க. அவன் கற்றுக்கிற அந்த தற்காப்பு கலையை நீ தோக்கடிக்கணும், உன்னோட மார்ஷல் ஆர்ட்ஸை வச்சு அவனை தோக்கடிச்சு அவனுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னு அவனோட மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், ஸ்வீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார், இப்போ திடீர்னு வேறு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு கேட்போம். ஓஹோ, அப்படின்னா அவனுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்துட்டா போச்சு, அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குற மாஸ்டர் அப்படின்னு அவன் சொல்கிறான். இந்த யோட்டா பையலுக்கு நிறையா ஸ்வீட்டு பிடிக்கும் நண்பர்களே, இவனுக்கு ஸ்வீட்டு தான் பிரியம். யோட்டா சொல்கிறான், அவனை தோக்கடிச்சு முடிச்சுட்டு பாலாடையெல்லாம் இருக்கும், நிறையா சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் அவன். ஹீரோட வீட்டை சுற்றி நிறைய பேர் நிற்கிற மட்டும் காட்டுறாங்க. எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்பா இங்கே ஏதோ ஃபைட்டு நடக்க போதாம்ப்பா, கோல்டன் டைகர் வாழை சேர்ந்த அவன் லீடரோட பையனுக்கும் மவுண்ட் வாசட்டை சேர்ந்த ஒரு பையனுக்கும் சண்டை நடக்க போதாம்ப்பா, நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ, அங்கே நிற்கிறான் பாருங்களேன், அவன் ஏதோ தேர்ட் ரேட்டு மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டு இருக்கானா. ஆனால் மவுண்ட் வாசெட்லேருந்து வர சீடன் மவுண்ட் வாசெட்டில் இருக்க ஒரு மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கானா. அவன் ஜெயிப்பானா இவன் ஜெயிப்பானான்னு தெரியலை அப்படின்னு அங்கே நிற்கிற நிறைய பெருசுங்க நிறைய பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் மொமனே, என்னை மன்னிச்சிட்றா, ஆனால் நீ தோற்று போகிறதாண்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ தோற்று போய் அதில் நீ டிப்ரெஷனாக போனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லைடா. ஆனால் நீ உன்னோட தப்பாக உணர்ந்து மறுதிருப்பி நீ நல்ல ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுப்படா அப்படின்னு ஹீரோட அப்பன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அடே தகப்பா, நீ வெளிப்படையாக தெரியுதுடா நீ யோசிக்கிறதெல்லாம் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஓஹோ, ஒரு வழியாக வந்துட்டாங்களா அவங்க. ஹீரோட அப்பா அவங்கள பார்த்து கேட்குறாரு, தங்குற இடம்லாம் நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா அப்படின்னு ஹீரோட அப்பா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கேட்குறாரு. அதெல்லாம் பரவாயில்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லாவே ஓய்வெடுத்தோம், ஓய்வு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல இடம் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. யோட்டா சொல்கிறான், எங்களுக்கு நல்லா உணவளித்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு யோட்டா சொல்கிறான். நல்லா ஸ்வீட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். நண்பர்களே என்ன மன்னிச்சிருங்கோல், யோட்டாங்கிறது பையன் இல்லை பொண்ணு, இப்போ தான் தெரிஞ்சு, என்ன மன்னிச்சிருங்கோல். என்னது, அவள் ஒரு சின்ன பொண்ணு தானா, பொய்யும் பொய்யும் இவளோடைய சண்டை போட விட்றாங்க என்ன? ஆமாம், இவன் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கான், ஏய் அவங்களுக்கு கிரீட்டிங் பண்ணுறா அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோட அப்பா சொல்கிறாரு, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அவங்களுக்கு கிரீட்டிங் சொல்லுவோம். சரி சரி அதை விட்டுருங்க, சரி வாங்க இப்போ நம்ம ஃபேரிங்கை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்கிறாரு. மவுண்ட் வாசட்டோட மாஸ்டர் கியோட்டோ மாஸ்டர் சொல்கிறாரு, சரி ஆரம்பிக்கலாமா? இது ஒன்றும் மரத்துக்கான சண்டை கிடையாது, அதனால் உண்மையான வாள்லாம் கிடைக்காது. நீங்கள் வந்து அதிகமாக காயப்படுத்திக்க கூடாது, சரியா? பொறுமையாக சண்டை போடுங்க அப்படின்னு ரெண்டு பேரை பார்த்தும் சொல்லிக்கிட்டு இருக்காரு கியோட்டோ மாஸ்டர். ஒருத்தர் சிவியராக அடிபட்டு மயக்கத்துக்கு போகிற நிலமை வந்துச்சுன்னா ஒருத்தர் ஜெயிச்சராக அறிவிக்கப்படுவார். சரியா, சண்டை ஆரம்பிக்கலாமா? சரி சார் ஆரம்பிக்கலாம் சார் அப் அப்படின்னு சொல்லிட்டு உட்டன் வாளை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு நிற்கிது. இப்போ வா நம்ம சண்டைக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது ஹீரோவை பார்த்து. உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் பெருசா இல்லை என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் பெருசான்னு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. நானும் தயார், வா சண்டை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம், அவன் என்ன போஸில் நிற்கிறான், அது ஏதோ வித்தியாசமாக தெரியுதே, அவன் போஸே சரியில்லை, ஆனால் அவன் கீழே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் போயிட்டு அவனை தாக்கி நான் தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. தன்னோட உட்டன் வாளை எடுத்து வேகமாக ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராகுது அந்த பொண்ணு. அட்டாக் பண்ணுறதுக்கு தன்னோட வாலில் கீ எனர்ஜியை போஸ்ட் பண்ணி நான் இப்போ அவனை தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக்கை லான்ச் பண்ணுது ஹீரோவை பார்த்து. ஒரு வழியாக அந்த பொண்ணை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். சிக்ஸ் காம்பன் ஆஃப் ஸ்வாட் ஆர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துது. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி உன்னை சுற்றி நான் கட்டி போட்டுருவேன், உன்னோட மூமெண்ட்டை கூட என்னால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. ஹீரோ அந்த அட்டாக்கை டார்ச் பண்ணுறதுக்கு பைண்டிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை ஹீரோ பயன்படுத்துகிறான். ஆமாம், எப்படி அவன் டார்ச் பண்ணான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே ஹீரோ பக்கத்தில் வந்துடுறான். நீ பக்கத்தில் வந்தால் ஒண்டி என்னை தோக்கடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் ஹீரோட மண்டையை பார்த்து அந்த அட்டாக் பயன்படுத்துது அந்த பொண்ணு. ஹீரோ இதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாதுமா, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டக்குன்னு கீழே குமிஞ்சிடுறான். அவ்வளவுதான் நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்மாக்கை போடுறான். ஸ்மாக்கை போட்டு கீழே தள்ளி குத்திட்டு அவ்வளோதான் நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்கிறான். அடா டே என்னடா இவன் பயன்படுத்துகிறான், இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம், இதெல்லாம் மார்ஷியல் ஆர்ட்டே கிடையாதுடா அப்படின்னு அவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னது இது, இதெல்லாம் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸே கிடையாது, இதெல்லாம் தெருவில் சண்டை போடுறவங்க பயன்படுத்துறது. என்னடா சொன்னேன், இதெல்லாம் மார்ஷியல் ஆர்ட்ஸே கிடையாதா, ஜெயிக்கிறதுக்கு என்ன வேண்டாலும் பண்ணலாம், ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அடிக்க போகிறான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமே லவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.